வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். இது அனுபவஜோதிடம்.com வழங்கும் rahu kethu peyarchi பலன்கள் 2017. இந்த பதிவில் கடகராசிக்கு உண்டான பலனை பார்க்கலாம். இவங்களுக்கு வந்து 1-7 வராங்க. இதுக்கு முன்ன வந்து 2-8, 2-8 விட 1-7 எவ்வளவோ பெட்டரு. இந்த 2-8ங்கிறது வந்து ஒன் டைம் கில்லிங், அதாவது சுத்தமாக இல்லைன்னு ஆயிரும். இந்த 1-7 வரும்போது வந்து இல்லைங்க உங்களை செலக்ட் பண்ண முடியல, வெயிட்டிங் லிஸ்ட்டில் வச்சுருக்கோம், நீங்கள் கான்டாக்டில் இருங்க அப்படின்னா சொல்லுவான். அந்த வகையில் இது பெட்டரு. அதே போல் இந்த 2-8 rahu kethu இருக்கும்போது ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், கொடுத்தது திரும்பாது, வாங்கினதை திருப்ப முடியாது, கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாது, குடும்பத்தில் கலகங்கள், அதே போல் இந்த ஃபுட் பாய்சன், மெடிக்கல் அலர்ஜி, இப்படி இந்த rahu கேதுக்களால் வரக்கூடிய சிக்கல்கள். அதுவும் 2-8 இருக்கும்போது பிக் பேக்கெட் போகிறது, நம்ம பொருள் திருடு போகிறது, கொடுத்து ஏமாந்துறது, இப்படி எல்லாம் போயிருக்கும். நல்ல வேலையாக இப்போ அது வந்து 1-7க்கு வருது. இந்த 1-7 rahu kethu வரும்போது என்னடான்னா வருத்தங்கள் இருக்கும், உள்ளுக்குள்ளே வச்சு கொமஞ்சிக்கிட்டு கிடப்போம். ஆனால் நல்ல வேலையாக வெளியே விட மாட்டோம். இப்போ யதார்த்தவாதி பகுஜன விரோதி. நீங்கள் உங்கள் மனசில் உள்ளதையெல்லாம் பேச ஆரம்பிச்சிங்கன்னா உலகம் வந்து கல்லால் அடித்து கொண்டு வரும். அதான் நடந்தது கடந்த 1.5 வருடங்களாக. இப்போ வந்து 1-7 இருக்குது, அதனால் வந்து மைண்ட்லேயே வச்சுக்கிறது, ஓ நீ அப்படியா இரு அப்படிங்கிற மாதிரி. அதோட கம்பேர் பண்ணும்போது இது பெட்டரு. அதே நேரத்தில் இது ஒன்றும் நல்ல நேரம்னு சொல்கிறதுக்கு இல்லை. இங்கே வந்து என்னடான்னா 1-7 rahu கேதுக்கள் வரும்போது புத்தி குழப்பம், மறதி, தவறான முடிவுகள், நம்பக்கூடாதவங்களை நம்பிடுறது, நம்ப வேண்டியவங்களை சந்தேகப்பட்டுறது, இப்படியெல்லாம் போகும். அடுத்தது வந்து இந்த தேவையில்லாத சிந்தனைகள். இப்போ வந்து ஒரு வேளை ஒரு விதவை பெண் உங்கள் வாழ்க்கையில் என்ட்ரி கொடுக்கலாம். அதேபோல் வேறு மதத்தை சேர்ந்த பெண், இப்படி இந்த மாதிரி வேண்டாத சில மேட்டர்லாம் கூட ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேர்ஃபுல்லாக இருங்க.
இந்த 1 7 ராகு கேதுக்கள் வரும்போது எங்கே போனாலும் தனியாக போகணும், இதுக்கு போனாலும் அதான் பெஸ்ட்டு. ஏன்னா அவனுக்கு உத கொடுக்கறதுக்கு யாரோ ஃபாலோ பண்ணி வந்திருப்பான். நீங்கள் அவன் கூட நின்று போயிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, உங்களுக்கும் 2 விழும். அதனால் வந்து ஃப்ரெண்ட், லவர், பார்ட்னர், ஒய்ஃப் எந்த கேரக்டரையும் கூட சேர்த்துக்காம, ஏற்கனவே சொன்னேன், இது புத்தி குழப்பம், மறதி, தவறான முடிவுகள்னு. அதனால் வந்து you can consult your well wisher. நம்மை விட அனுபவம் உள்ளவர்கள், நம்ம மேலே அக்கறை இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி குழப்பமாக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டு முடிவெடுங்க, அது பெட்டர். இப்போ இந்த இறுதி பதிவில், அதாவது மீனராசிக்காரவங்களுக்கு சொல்லி முடித்த பிறகு இந்த பரிகாரங்களை பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போஸ்ட்டு போடுறேன், அதையும் பார்த்துக்கங்க. இது வந்து பரிகாரம் என்பது கட்டாயம். இது இந்த கடகராசிக்குண்டான rahu kethu peyarchi பலன்கள். நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.